இவர்களோடு கூட அன்னை கன்னிமரியாளும் ஒன்றிணைந்து இந்த அருமையான செயலில் ஈடுபட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். இது பின்னணி. இப்பொழுது உதவிக்கரம் நீட்ட என்பதை பற்றி பார்ப்போம். இயேசு இந்த பாடத்தை தான் தன்னுடைய சீடர்களுக்கு சொன்னார். என்ன பாடம்? உதவிக்கரம் நீட்ட வேண்டும். தனது சீடர்களுக்கு இந்த பாடத்தை மிகச் சிறப்பாக சொல்லி தந்தார். சமாரியர்களை அவர்கள் பிரித்து பார்த்தார்கள். ஏற்றத்தாழ்வு இருந்தது. இல்லை, அவர்கள் சமமானவர்கள் என்று அவர்களுக்கு அதை சொல்லி தந்தார். இன்னும் சட்டத்தை ஒரு மையமாக வைத்து மக்களை ஏற்றத்தாழ்வுகளை படித்து, படித்தவன் படிக்காதவன், சட்டம் தெரிந்தவன் தெரியாதவன் என்று அந்த கூட்டம் அலைக்கழித்தது. அவர்களையும் அவர் நையாண்டி செய்கிறார். உங்களுக்கு ஒரு சட்டம், மற்றவர்களுக்கு ஒரு சட்டம் என்று அவர்களை கேள்வி கேட்கிறார். பதில் சொல்ல முடியாது.
உங்களுக்கு பெரிய திருவிழாவை வைத்துக்கொண்டு நிறைய கூட்டங்கள் திட்டமிடல்கள் இருக்கும் பொழுது நீங்கள் வருவதே பெரிய காரியம். எனவே அதை பற்றி ஒன்றுமே இல்லை, தாராளமா இன்றைக்கு நீங்கள் வாருங்கள் என்று சொல்லி அழைப்பு விடுத்தேன். தந்தையோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது தந்தை அவர்கள் நம்முடைய தூத்துக்குடிக்கு புதிதானவர்கள் அல்ல. சாமிகிட்ட பேசும் பொழுது 2013ஆம் ஆண்டில் அருட்தந்தை வில்லியம் இருந்த பொழுது தந்தை அவர்கள் 5 நாட்கள் மறையுரைக்கு என்று வந்திருக்கின்றார்கள். முன்னாடிலாம் ஒரு பழக்கம் உண்டு, ஒரு சாமியார் மறையுரை வைத்தார்னா 10 நாளும் வைப்பாங்க. பார்த்திருப்பீங்கல்ல? ஆனா முன்னாடி எல்லாம் 10 நாட்கள், நான் கூட அப்படிலாம் போயிருக்கேன். ஆனா அதுக்கப்புறம் நீங்களே ஜட்ஜ் பண்ணிடுவீங்க, முத நாளே ஏ அப்பா முத நாளே மொக்கைய போடுறாரு, இவர் தான் 10 நாளா அப்படின்னு நீங்க ஜட்ஜ் பண்ணிடுவீங்க. அதுக்காகத்தான் மணி சாமிமார்கள் பார்த்தாங்க, ஒரே ஆளை பிடிச்சு வந்ததுக்கு அப்புறம் தானே தெரியும் எப்படி மறையுரை ஆற்றுவார்கள் என்பது. அதனால அதுக்கப்புறம்.